முருகாச்சரணம். அருணகிரிநாதர் முருகனை நாம் எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் என்பதற்கு திருப்பரங்குன்ற பாடல் ஒன்றில் அருமையான ஐந்து வழிகளை சொல்கிறார். முருகனை எப்படியெல்லாம் தொழ வேண்டும், தொழுவதற்கான முறைகள் என்ன என்று பார்த்தால், தினம் தொழல் வேண்டும். உன்னை தினம் இந்த மாதிரியெல்லாம் நான் உன்னை தொழலை அப்படின்னு சொல்கிறார். அதில் சொல்கிற போது எப்படியெல்லாம் தொழ வேண்டும் என்பதற்கான குறிப்பு அடங்கியிருக்கிறது. உன்னை தினம் தொழுதிலன், உன்னை தினம் தொழுவதில்லை. அதாவது தினமும் முருகனை ஆடி பாடி தொழுது வழிபட வேண்டும். இரண்டாவது, பல மலர் கொடு உன் அடியில் உரப்பணிந்து இளன் அப்படிங்கிறார். பல மலர் கொடு, விதவிதமாக மலர்கள் கொடுத்து, ஏன்னா அவனுக்கு கடம்ப மலர் என்ன, செச்சை மலர் என்ன, வெட்சி மலர் என்ன, நீலோத்பல மலர் என்ன, குவளை மலர் என்ன, இந்த மாதிரி விதவிதமான மலர்கள். அதனால பல மலர் கொடுத்து அவனை வழிபட வேண்டும். பல மலர் கொடு உன் அடியில் உரப்பணிந்திலன் அப்படின்னு அடுத்த வார்த்தை சொல்கிறார். உரப்பணிந்திலன், உனது அடியில், உன்னோட பாதத்தில் சாஷ்டாங்கமாக நான் நமஸ்காரம் பண்ணி தொழலை அப்படிங்கிறார். ஆகவே முருகனை தொழும்போது அவனுடைய பாதத்தில் நம்முடைய தலை படுமாறு நம் எட்டு அங்கங்களும் அஷ்டாங்கமும் தரையில் படுமாறு கைகளை கூப்பி இறைவனை தொழ வேண்டும். ஸோ வழிபடும் முறைகளில் மூணு சொன்னார். தினம் தொழணும், விதவிதமான பூக்கள் வைத்து அழகான பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணணும். மூணாவது சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும். நாலாவது சொல்கிறார், உன்னை பற்றியே நினச்சின்னு இருக்கிற அடியார்கள் இருக்கா இல்லையா, அவர்களோட கூட்டத்தில் எப்பவும் இருந்து அவர்கள் உன் புகழை பாடும்போது அவர்களோடு சேர்ந்து நான் பாட வேண்டும். உனது அருள் மாறா உளத்து அன்பினர் உறைவிடம் அருகிலன் அப்படிங்கிறார். உள்ளத்தில் அன்பு மாறாத பக்தியோடு இருக்கா இல்லையா உன்னுடைய அடியார்கள், அவர்களோட என்னை சேர்க்கணும். கடைசியாக ஒன்று சொல்கிறார், கிரிவலம் வரணும் அப்படிங்கிறார். நீ இருக்கிற இந்த மலையில் அவன் குன்றுதோறும் இருக்கிறவன் எந்த மலையில் இருக்கானோ அந்த மலையை சுற்றி வர வேண்டும், கிரிவலம் வர வேண்டும். உவப்பொடு சிகரம் வலம் வர விழைகிலன் அப்படிங்கிறார். நீ இருக்கிற மலையில அந்த மலையை சுற்றி வருவதற்கு, கிரிவலம் வருவதற்கு நான் முயற்சி செய்வதில்லை. ஆகவே வழிபாடு செய்யணும்னா ஐந்து வழிபாடுகள் சொல்கிறார். தினம் தொழணும், நிறைய பூக்களை வச்சு பலவிதமான பூக்கள், பல விதவிதமான பூக்களை வச்சு பூஜை பண்ணணும். அடியார்களோடு சேர்ந்து அடியவர்கள் தங்கும் இடத்தில் சென்று அவர்களோடு சேர்ந்து அவன் புகழ் பாட வேண்டும்.
அவன் தாளில் தன் உடம்பு படும்படியாக உரப்பணிந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணணும். அவன் இருக்கின்ற மலையில் சுற்றி வர வேண்டும், கிரிவலம் வர வேண்டும். ஐந்து விதமான வழிபாடுகளை அருணகிரிநாதர் நமக்கு இந்த திருப்பரங்குன்ற பாடல் உனை தினம் தொழுதிலன் என்ற பாடலில் காட்டி கொடுக்கிறார். முருகாச்சரணம்.